V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி, மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேளுங்கள். கடைசி வரை கேளுங்கள். உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதையும் தெரிவிக்கும்படி கேட்டுவனாக தினமணி பத்திரிகையில் இருக்கும் வந்திருக்கும் செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா புதுப்பொலிவுடன் பஹல்காம், சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பு. பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதலில் வடுமறைந்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் வருகையால் பஹல்காம் புது பொலிவு பெற்றுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பிரபல சுற்றுலா நகரான பஹல்காம் அருகேயுள்ள பைசாரன் பள்ளத்தாக்கு பகுதியில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் நிகழ் நிகழ்த்திய தாக்குதல் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஐந்து பேரும் உள்ளூர் தொழிலாளி ஒருவரும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா விமானப்படை குண்டுகளை வீசி அழித்தது. பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் பாதுகாப்பு காரணங்களுக்காக பஹல்காமுக்கு செல்ல மக்கள் தயக்கம் காட்டினர். அங்குள்ள தங்கும் விடுதிகளில் விடுமுறையை கொண்டாட முன்பதிவு செய்திருந்த சுற்றுலா பயணிகள் அவற்றை ரத்து செய்துவிட்டு சொந்த ஊர்களுக்கு திரும்பினர். இதனால் ஆள் நடமாட்டம் வெகுவாக குறைந்து பஹல்காம் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்த நிலையில் இப்போது அங்கு இயல்பு நிலை திரும்பிவிட்டதை மத்திய அரசும் மாநில அரசும் உறுதி செய்திருந்தன. இதனால் மீண்டும் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் பஹல்காமுக்கு வர தொடங்கியுள்ளனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளையொட்டி பயணிகள் கூட்டம், அதிலும் குறிப்பாக இளம் பருவ பெண்கள் கூட்டம் பஹல்காமில் அதிகரித்து காணப்பட்டது. Summary: Pahalgam gets a makeover, tourist increase. இந்த செய்தி சந்தோஷகரமான செய்தியாகும். நம்முடைய நாடு ஒரு பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய நாடு. இங்கு எல்லாம் நன்றாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். வரும் காலம் சுபிட்சமாக இருக்கும், மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள்.
இங்கு ஆட்சி பீடத்தில் எந்த கட்சி இருந்தாலும் நூற்றி நாற்பது மக்களுடைய உதவியால் நாட்டு முன்னேற்றத்தில் ஈடுபடும் என்பதில் என் போன்றவர்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பஹல்காமில் மறுபடியும் மக்கள் வர தொடங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தி படிக்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கும் சந்தோஷமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி.